Nilgiri மாவட்டம் குன்னூர் வெலிங்டனில் உள்ள MRC ராணுவ பயிற்சி மையத்தில் நடைபெற்ற அக்னி வீரர்கள் 690 ராணுவ வீரர்கள் அணிவகுப்பில் சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கொண்டனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே வெலிங்டனில் இந்திய ராணுவத்தின் பழமையான மற்றும் மிகவும் சிறப்பு வாய்ந்த காலாட்படையின் மெட்ராஸ் ரெஜிமெண்ட் மையம் உள்ளது. இங்கு அக்னி வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. தற்போது 6வது படைப்பிரிவு அக்னி வீரர்கள் 31 வார பயிற்சியை வெற்றிகரமாக முடித்தனர். இன்று வெலிங்டன் பேரக்ஸ் ஸ்ரீ நாகேஷ் சதுக்கத்தில் சத்தியப்பிரமாண நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒவ்வொரு அணி வீரருக்கும் அவர்களது பயிற்சியின் போது புகட்டப்பட்ட ஒழுக்கம் மற்றும் தொழில்முறையின் முக்கிய பண்புகளை பிரதிபலிக்கும் வகையில் பயிற்சி அளிக்கப்பட்டது. Lieutenant general Girish Kalia AVSM VSM பார்வையிட்டு அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து உப்பு உட்கொண்டு பகவத்கீதை, பைபிள், குரான் மற்றும் தேசிய கொடி மீது 690 அக்னி வீரர்கள் சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டனர். பயிற்சியில் சிறந்து விளங்கிய அக்னி வீரர்களுக்கு பதக்கம் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டது. இவர்கள் நாட்டின் எல்லைப் பகுதியில் பணியாற்ற அனுப்பி வைக்கப்பட உள்ளனர். இந்நிகழ்ச்சியில் இராணுவ வீரர்களின் பெற்றோர், இராணுவ வீரர்கள், அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
हर एक कंटिंजेंट अपने अपने कंटिंजेंट कमांडर के अंडर में बैंड की विजय भारत की धुन पर कदम से कदम मिलाते हुए आगे आ रहे हैं। यह मार्चिंग सच में रोंगटे खड़े कर।
Parade ground has witnessed many brave soldiers who passed out.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.